அனைவருக்கும் வணக்கம். எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சின்ன குழந்தைங்க எல்லாருமே நல்லா திறமையை வெளிக்காட்டுறாங்க. நானும் இதே பள்ளியில், ஆரம்ப பள்ளியிலும் சரி மேல்நிலை பள்ளியிலும் படித்த பெண் தான். ஒரு ஓரமாக உட்காந்து கை தட்டிட்டு இருந்தேன். நான் அவ்வளவா பங்கு கொண்டது கிடையாது. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த periyathalai மண்ணில் அதிக திறமையாளர்களும் அதிக அறிவாளிகளும் உள்ள மண் periyathalai மண் தான். இதற்கு வந்து ஆட்சேபனையே கிடையாது. ஆனால் திறமையை வெளிப்படுத்துவதில் தான் இங்கு சிக்கல் அதிகமாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது எனக்கு தோணுது, இங்கே நல்லா காட்டுறோம். இப்போ என்னோட நான் சென்னையில் வந்து பணியாற்றுகிறேன். என்னுடைய விடுதியில் நமது ஊரை சேர்ந்த ரித்திகா என்ற பெண், ஒரு பெண், நமது ஊரை சேர்ந்த பெண் வந்து அங்கே தங்கி கொண்டு இருக்கிறார். ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அங்கு அவருடைய ஆடல் அவ்வளவு அழகாக இருந்தது. எல்லோருமே எழுந்து நின்று கைத்தட்டு, ஏன்னா நிறைய டான்ஸ் இருந்தது. இருக்கிறதுலேயே நமது ஊரை சேர்ந்த அவளுடைய நடனம் தான் சிறப்பாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு துறையில் பார்த்தாலும் பெரியதாழையிலிருந்து ஒரு பாண்டியத்துவம் பெற்ற திறமையாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அதை காட்டுகின்ற இடத்தில் நாம் இல்லை. இன்று நாம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் நமக்கு சுதந்திரம் என்பது கிடைத்துள்ளதா என்று நாம் யோசிக்க வேண்டியுள்ளது. சுதந்திரம் என்பது அடிப்படையில் தேவையானது கல்வி மட்டுமே. என்று ஒரு வீட்டில் ஒரு ஊரில் கல்வி வருகிறதோ அன்றுதான் சுதந்திரம் பெறுகிற பிறக்கிறது. என்னதான் கல்வி எனக்கு கிடைச்சாலும் நான் வந்து வேலை பார்க்குற இடத்துல கருவாட்டு குழம்பு இந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. நம்ம டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும், அங்கே உள்ள டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. ஒரு நாள் தந்தாங்க, எனக்கு வாமிட் வந்துட்டு. அவங்களுடைய டேஸ்ட் நல்லா இல்லை, ஒழுங்கா கழுவையில போல. வாமிட் வந்ததுக்கு டக்குன்னு ஒரு பத்து பேர் இருக்காங்க ஸ்டாஃப், எல்லாரும் முன்னாடியும் டக்குன்னு என்னைய சொன்னாங்க, குப்பத்துல இருந்து வந்துட்டு உனக்கு மீனை பார்த்தா வாந்தி எடுக்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு அந்த இடத்துல என்னால வன்முறையை கையாள முடிஞ்சிருக்கும். ஆனா நான் எதுவுமே செய்யல. எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆயிட்டு சுதந்திரம் அடைந்துமா, ஆனா இன்னும் நம்மள குப்பம் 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 தான் சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நான் மனசுல ஒரு முடிவெடுத்தேன், நீயா என்னைய குப்பம் சொல்ற, நான் ஒரு நாள் கண்டிப்பா ஒரு பச்சை மை கையெழுத்து போடுற இடத்துக்கு போனா அதே வாய் என்ன மேடம் கூப்பிடும் அப்படிங்கிறத வந்து நான் முடிவெடுத்தேன். இது வரைக்கும் நான் வேலைக்கு போன பிந்தி சரி இதுவே போதும், வீட்டுக்கு வருமானம் கொடுக்குறோம், இதுலயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தேன். படிக்கல. அதுக்கப்புறம் இப்படி சொல்ல சொல்ல ஏதாவது அம்பேத்கரை பத்தி ஓரளவுக்கு நான் புத்தக வாசிப்பு இருந்தனால அம்பேத்கரை பத்தியோ சேகுவேராவை பத்தியோ பேசும்போது பரவாயில்லையே குப்பத்துல இருந்து வந்தாலும் உனக்கு நிறைய தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது என்னடா இவங்க குப்பத்து, அதாவது மீனவர்கள் அங்க சென்னையில குப்பம்னு சொல்றாங்க போல, மீனவர்கள்னா ஒண்ணுமே தெரியாத ஒரு அடி முட்டாள்கள் அப்படிங்கிற ஒரு நினைக்கிற ஒரு சமுதாயத்துல நாம் வாழ்றோம். இங்க இருந்து இருக்கிற இதுக்குள்ளேயே இருக்கிறனாலேயே நம்மளுடைய திறமைகளும் எல்லாமே சவப்பெட்டிக்குள்ளேயே நம்ம வைக்கிறோம். வெளியே போனாதான் தெரியுது நம்மளை பத்தி என்னென்னலாம் பேசுறாங்க. இப்போதைக்கு நம்ம நமது ஊரில் உள்ள கல்வியை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஈட்டக்கூடிய கல்வியை தான் நம்ம எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். வேற எதையுமே படிக்கல. எது எதுவா இருந்தாலும், அது கப்பலுக்கு போனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வருமானம் தன்னுடைய வீட்டுக்கு மட்டுமே தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. கல்வி என்பது சமுதாயத்திற்கு தேவையான ஒன்றாக மாற வேண்டும். அப்போதுதான் விடுதலை என்பது நமக்கு கிடைக்கும். யார் ஒரு பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய தகுதியானவர்கள். அதே போல் எந்த ஒரு மாணவர்களோ இங்கே பிள்ளைகள் கல்வியால் தனது பெற்றோர்களை பெருமைப்படுத்துகிறார்களோ அவர்கள் மட்டுமே சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய த தகுதியுடையவர்கள். இன்று நான் இங்க வந்து பேசுறேன், அதுக்கு காரணம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கூல் தான். ஏன்னா எங்க அம்மா அப்பா படிக்க வச்சாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் ஆரம்ப பள்ளியாக இருக்கட்டும், மேல்நிலை பள்ளியாக இருக்கட்டும், இந்த இரண்டுக்கும் மட்டுமே இந்த பெருமை சேரும், சகேஷ் ஃபாதருக்கும் சேரும். ஆனா மொத மொதனும் நம்மளுடைய இரண்டு பள்ளிகளுக்கு மட்டுமே உரித்தானது. நிறைய அறிவாளிகளை ஈன்றெடுத்த பள்ளி என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.